அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இது ஒரு விழிப்புணர்வுக்காக ஒரு பதிவு. இன்னைக்கு தேதி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதி செப்டம்பர் அஞ்சு. இந்த வீடியோ ஷூட் பண்ண நாள் ஏழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஓகேங்களா? அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சந்திர கிரகணம் அன்னைக்கு நடக்குது. ஓகேங்களா? நான் புரியறதுக்காக இந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன் பாருங்க. கேது, சூரியன், ராகு, சந்திரன், இதான் சந்திர கிரகணம். ஓகேங்களா? இதை பற்றி ஒரு விழிப்புணர்வுக்காக ஒரு வீடியோ போடுறேன். எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, எந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு பிரச்சனை, எந்த ராசிக்கு பிரச்சனை, யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான் நான் சொல்கிறேன். இதில் நான் யார் யாரெல்லாம் சொல்லலாம் அவங்கெல்லாம் இந்த பிரச்சனைக்குள்ளார அவங்க வர வரமாட்டாங்க அப்படின்னு அர்த்தம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி பயனுள்ள ஒரு வீடியோக்களை போட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு சந்திர கிரகணத்தை பற்றி நம்ம பார்ப்போம். சரிங்களா? சந்திர கிரகணம் நிழல் கிரகங்கள்கிட்ட சூரியன் சந்திரன் தனித்தனியாக போய் மாட்டும் போது தான் கிரகணம் ஏற்படும். சரிங்களா? சூரியனுக்கு ஏழுல சந்திரன் நின்று கிரகணம் ஏற்படுத்த அதை ஏற்படுத்தும் போது அது சந்திர கிரகணமாகவும், சூரியன் சந்திரன் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ராகு கிட்ட சிக்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து சூரிய கிரகணமாகவும் நம்ம வந்து பார்க்குறோம். மொத்தத்தில் ராகு கேது கிட்ட சூரிய சந்திரர்கள் இணையும் போது கிரகணம்னு அப்படின்னு வச்சுக்கோம். சரி, இந்த கிரகணம் வந்து சதய நட்சத்திரத்தில் நடக்குது. நல்லா புரிஞ்சுங்க, சதய நட்சத்திரத்துல தான் கிரகணம் நடக்குது. நம்ம நட்சத்திரத்துக்குள்ளார ரொம்ப டெப்த்தாக போக வேண்டாம். கும்ப ராசிக்குள்ளார நடக்குது, அதை வச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். சரி, அப்போது இந்த சந்திர கிரகணம் வந்து ஆரம்பிக்கக்கூடிய அந்த நேரம் இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஒரு நிமிஷத்துக்கு நைட்டு ஆரம்பிக்குது. சரிங்களா? முடிகிறது வந்து பார்த்தீங்கன்னா நள்ளிரவு ரெண்டு மணி இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு முடியுது. இது பிஎம்னு வச்சுக்கலாம், இது ஏஎம்னு வச்சுக்கலாம். புரியுதுங்களா? இதனுடைய மையம் வந்து சந்திர கிரகணத்தினுடைய மையம் வந்து நைட்டு பதினோரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு. இதுதான் இந்த சந்திர கிரகணத்தினுடைய அமைப்பு. சந்திர கிரகணம் ஆரம்பிக்கிறது நைட்டு ஒன்பது மணி ஐம்பத்தோரு நிமிஷத்துக்கு. அதனுடைய மைய புள்ளி பதினோரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு நைட்டு. அதனுடைய முடிவு விடியங்கத்தால ரெண்டு மணி இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு முடிஞ்சிருது, மிட் நைட்லேயே முடிஞ்சிருது. ஓகேங்களா? சரி, நல்லா கவனிச்சுங்க. எதை செய்யக்கூடாது அதை மட்டும் பார்க்கலாம். நல்லா கவனிச்சுங்க. சிம்ம ராசி, கும்பராசி இந்த ரெண்டு ராசிக்குமே அன்னைக்கு மனசங்கலம் சங்கடம் ஏற்படும். இந்த ரெண்டு ராசிக்குமே மனசங்கடம் ஏற்படும். மனசளவில் ஒரு அழுத்தம் இருக்கும். தலையில் அடிபடுறது, எலும்பு சார்ந்த பிரச்சனை வர்றது, சரிங்களா, பூர்வீகம் சார்ந்த பிரச்சனை கொடுக்கறது, நம்மளுடைய மூத்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். தலையில ஏதாவது பாதிப்பு, வயிறில் ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்கும். சரிங்களா? அதன் பிறகு கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கும்பராசிக்கு என்ன நம்ம மெயினாக சொல்கிறோம் அப்படின்னா, ஏற்கனவே அவங்க வந்து ஏழரை சனியோடைய தாக்கத்தில் இருக்காங்க. இப்போ போதாத குறிக்கு கிரகணமும் வேறு அதே வீட்டில் நடக்குது. அப்படிங்கும்போது அந்த ரெண்டு நாளில் வந்து நீங்கள் இது சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் மனசு அமைதியாக இருந்தால் போதும். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் புதிய விஷயங்களை நீங்கள் தொடக்கூடாது அப்படின்னு அர்த்தம். இந்த ரெண்டு ராசியில் இருக்கிறவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க மேக்சிமம் மௌன விரதம் கடைபிடிக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. தேவையில்லாத விஷயத்துக்கு நம்ம வாயை திறக்கக்கூடாது, அதுதான் ஃபஸ்ட்டு. இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு அர்த்தம். சரி, கிரகணம் நைட்டு பிடிக்குது, காலையில் விடுது, நாங்கள் நைட்டு தூங்கிடுவோம், காலையில் எழுந்திரிச்சிருவோம். எங்களுக்கு ஏன் சார் ஏதோ ஒரு வீடியோ போட்டு எங்களுக்கு ஒரு இது மாதிரி நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா, கரெக்டு தாங்க. சரிங்களா? எங்கேயோ ஒரு இடத்துல புயல் உருவானா இங்கே மழை பெய்யறது இல்லையா, அதே மாதிரி இது வந்து கிரகணத்தினுடைய ஆரம்பமும் முடிவும் தான் போட்டிருக்கேன் தவிர, இங்க இருக்கக்கூடிய ராகுவை சந்திரன் வெறும் இருபத்தி ரெண்டு டிகிரியில இங்கிருந்து நெருங்க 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 நம்மளுடைய மனசு, மன அழுத்தம் இதெல்லாம் ஏதாவது ஒரு வகையில பாதிப்படையும், சரியான அமைப்புல பாதிப்படையும். இன்னைக்கு திருப்பூர்ல இருந்து ஒரு கிளைண்ட் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்க குழந்தைய காணான்னு சொல்லி கேட்டாங்க. நான் கொஞ்சம் வெளியில இருந்தேன். அம்மா ஒன்றும் இல்லைம்மா, அவங்க குழந்தை ரெண்டரை வயசு ரெண்டரை வயசு தான் ஆகுது, நம்மளுடைய கிளைண்ட் அவங்க என்கிட்ட கேட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பக்கத்தில் தண்ணீர் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு அடையாளத்துல தான் இருக்கும், போய் பாருங்க அப்படின்னு. அந்த பொண்ணு தண்ணி தொட்டிக்கு, அதாவது மேலே தொட்டி வச்சு தண்ணி ஊற்றும் இல்லைங்க, அந்த தண்ணி தொட்டிக்கு பின்னாடி தான் உக்காந்துருக்குது. இவங்க வீடெல்லாம் தேடுறாங்க, எல்லா இடத்துலையும் தே தேடுறாங்க.
ஓகேங்களா? உடனே பதட்டம் அடைகிறாங்க. நான் சொன்னேன் ஒரே விஷயம், தண்ணி தொட்டி கிட்ட தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு. அவங்க இன்னைக்கு ஃபோன் பண்ணதுனால இந்த பதில், இதே நாளான்னைக்கு ஃபோன் பண்ணால் நான் என்ன பதில் சொல்லுவேன்னு உங்களுக்கு நல்லா புரியும். சரிங்களா? அப்போது அந்த கிரகணம் ஏற்படும் போது பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் ஏற்பட்டு எந்த நேரத்தில் முடியுதோ அந்த நேரத்தில் மட்டும் பிரச்சனை இருக்காது. அதற்கு முந்தைய ரெண்டு நாட்களும் பிந்தைய ரெண்டு நாட்களும் கட்டாயம் பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோ வாயிலா உங்ககிட்ட நான் சொல்கிறேன். சரி, இந்த ரெண்டு ராசிக்காரங்களை தவிர மீதி ராசிக்காரங்களுக்கெல்லாம் என்னதான் சார் பண்ணுறது அப்படி நல்லா கவனிங்க. திருவாதிரை, சதயம், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சுவாதி, பூரட்டாதி, இந்த நட்சத்திரத்துக்காரங்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் இந்த ரெண்டு மணி இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு நைட்டு ரெண்டரை மணிக்கு ஏந்திரிச்சு அன்னைக்கு காலையில் குளிச்சுட்டு நீங்கள் படுக்கிறது ரொம்ப நல்லது. காலையில் விடிஞ்சா திங்கக்கிழமையா? சரிங்களா? திங்கக்கிழமை காலையில் எழுந்திரிச்ச உடனே வீட்டை நல்லா கழுவி விட்டுட்டு, சரிங்களா, வீட்டை நல்லா கழுவி விட்டுட்டு நீங்கள் வழக்கமான உங்களுடைய தெய்வ பக்தியை வந்து நீங்கள் வந்து ஈடுபடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உண்டு. சரி, இது இதோட போகுமா சார், வேற எதுவும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சுங்க. இதுதான் பெரிய ரகசியம். யார் யாருக்கெல்லாம் சிம்மத்துல கிரகங்கள் இருந்து அந்த கிரகத்தினுடைய திசை நடந்து நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பாதிப்பை கண்டிப்பாக கொடுக்கும். யார் யாருக்கெல்லாம் கும்பத்துல கிரகம் இருந்து திசை நடக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்களை பிரச்சனை வரும். இப்போ ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இப்போ ஒரு ஜாதகத்துல இங்க சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சிம்மத்துல சுக்கிரன் இருக்கு. அப்போ கிரகணம் வந்து சிம்மத்துல தான் நடக்குது. கிரகணம் நடக்கிறது கும்பத்துலனாலும் சிம்மத்தோட தொடர்பு கொள்ளுது. அப்போ சிம்மத்துல சுக்கிரன் இருக்கும்போது கணவன் மனைவி தாம்பத்திய பிரச்சனை வரும். கணவன் மனைவி இடையில ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மை இருக்கும். பெண் குழந்தைகளால் நமக்கு ஒரு அவப்பேர்களை தரும். சரிங்களா? வீடு, மனை, வாகனம் இதனால ஒரு பாதிப்பை தரும். சரிங்களா? பெண்ணால் ஒரு பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஃபேஸ் பண்ணுவோம் இல்லை, பண்ணியிருப்போம். சரிங்களா? இது இங்கே நடக்கும். சரி, இந்த கும்ப வீட்டில் பாருங்க. இப்போ கும்ப வீட்டில் உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு சனி பகவானை போட்டிருக்கேன்னு வச்சுங்களேன். அவருடைய சொந்த வீடு வேண்டாம், வேற ஒரு கிரகங்களை சொல்லலாம். சரி, கும்பத்தில் குரு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். குழந்தைங்களால பிரச்சனை வரும், பணத்தால் பிரச்சனை வரும், கௌரவம், நம்மளுடைய கௌரவம் பாதிப்படைய மாதிரி ஏதாவது விஷயம் நடக்கும் அப்படின்னு. குருவின் காரகத்துவங்கள் இங்கே பாதிப்படைய செய்யும். சரிங்களா? ஒரு மன அழுத்தத்தை தரும். இதுதான் இந்த சந்திர கிரகணத்தின் போது நம்ம செய்யறது. கர்ப்பிணி பெண்கள் வெளியில வர வேண்டாம். இந்த கிரகணத்தால பெரிய அளவில் நம்ம நம்ம தமிழ்நாடு பகுதிக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல சொன்னாலுமே கிரகணம் கிரகணம் தான். எந்த நாட்டில் தெரிஞ்சாலும் சரி, நம்ம நாட்டில் தெரியலனாலும் கிரகணத்தினுடைய தன்மை கண்டிப்பாக வேலை செஞ்சே ஆகும் அப்படின்னு. சரி, அதன் பிறகு பாருங்க, இந்த வீட்டுக்கு திரிகோணத்துல மிதுனத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அதுவும் பாதிப்பை தரும். மிதுனத்துக்கு கும்பத்துக்கு திரிகோணமான மிதுனத்திலையும் துலாத்திலையும் கிரகம் இருந்தால் அதுவும் லேசான பாதிப்பை தரும். அதனாலதான் சதயம், திருவாதிரை, சுவாதின்னு நான் மூணு நட்சத்திரமும் சொன்னேன். சரிங்களா? அதே மாதிரி சிம்மத்துக்கு ஐந்தாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துலையும் கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தினுடைய காரகத்துவமும் பாதிப்பு அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன மன அழுத்தத்தை நிச்சயமாக தரும். நேரத்துக்கு டயத்துக்கு சாப்பிட்ருங்க. இந்த ரெண்டு இந்த அதாவது வரக்கூடிய ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி வயதானவர்களாக இருந்தால் கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துங்க. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? அதன் பிறகு பாருங்க, இந்த கிரகணத்திற்கு போது நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். இந்த ஒரு சில இட இடத்துல பார்த்துருக்கேன், கிரகணத்தன்னைக்கு கும்பாபிஷேகம் வச்சுருக்காங்க ஏழாம் தேதி. அது வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வச்சுருக்காங்க. சரிங்களா? ஆனால் கிரகணம் நைட்டு தான் ஆரம்பிக்குது, அதனால் ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. அது உண்மைதான். ஏன்னா தெய்வங்களுக்கு மீறிய சக்தி வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிறனால நீங்கள் அந்த கோயில் போகிறதெல்லாமே பண்ணலாம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை இரவில் நீங்கள் கோயில் போகிறது தவிர்த்துருங்க. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் இரவு சாப்பாடு இரவு ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளார முடிச்சிருங்க. நைட்டு தண்ணி மட்டும் குடிங்க, நல்லா தூங்குங்க. காலையில் எழுந்திரிங்க, உங்களுக்கு அந்த கிரகண தோஷம் முழுக்க மாறிடும். காலையில் ஏந்திரிச்சு மறுபடியும் சொல்கிறேன், ரெண்டு நாளைக்கு அதனுடைய பாதிப்பு இருக்கும். சந்திரனுக்கு அந்த பாதிப்பு இருக்கும். சிம்ம ராசிக்காரங்க, கன்னி ராசிக்காரங்க, துலாம் ராசிக்காரங்க, இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்குமே உடனுக்குடன் சந்திராஷ்டமம் வேற ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? அப்போ அந்த காலகட்டத்தில் நீங்கள் சற்று கவனமாக இருந்தால் போதும். இந்த சந்திர கிரகணத்தினால் உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு கண்டிப்பாக வராது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? மெயினான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கிரகணம் முடிஞ்சோடனே நீங்கள் வீட்டை கழுவி விட்டுருங்க, கோயிலுக்கு போங்க. கோயிலையும் ஆஸ்தானத்தைப்படி அதாவது அவங்களுடைய ஆகம விதிப்படி என்ன பண்ணுவாங்கன்னா, கோயிலை கழுவி விட்டு அந்த திருமஞ்சனம் எல்லாம் போட்டு அவங்கள கோயிலை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி விட்டுட்டு அது பிறகு தரிசனம் இது பண்ணுவாங்க. அதனால் கிரகணம் முடிஞ்ச உடனே நீங்கள் கம்பல்சரி திங்கக்கிழமை அன்னைக்கு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரி, கர்ப்பிணி பெண்கள் வெளியில் வராதிங்க. நைட்டு வந்து சந்திரனை பார்க்கணும் அப்படின்ட்டு வெளியே வந்து நிற்காதீங்க. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சந்திரனை பார்ப்பது தவிர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு எச்சரிக்கைக்காக, அவேர்னஸ்க்காக தான் போடப்படும். இந்த வீடியோ பதிவு நாளைக்கே உங்களுக்கு வந்து டெலிகாஸ்ட் செய்யறேன். நாளைக்கு சனிக்கிழமை செஞ்சால் தான் ஞாயிற்றுக்கிழமை யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த ரெண்டு ராசிக்காரங்க வண்டியிலலாம் போகும்போது சற்று கவனமாக போங்க. குடுக்கல் வாங்கல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு சோதனை ஏற்படும். அதுக்கெல்லாம் திங்க செவ்வாய் புதனுக்கு மேலே பேசிக்கலாம். எதுவும் இப்போ நீங்கள் எந்த முயற்சியும் எடுக்க தேவையில்லை. அதெல்லாம் அப்படி அப்படியே இருக்கட்டும். எல்லா விஷயமும் இந்த சிம்ம கும்ப ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் பெண்டிங் வைங்க. மீதி ராசிக்காரங்களாம் பயப்பட தேவையில்லை. இதில் பக்கத்தில் இருக்கிற மீன ராசி கூட லைட்டாக கொஞ்சம் ஜர்க்கு அடிக்கும், அதுவும் கொஞ்சம் பிரச்சனையாகும். அதனால் பெரிய ஒரு விஷயம் கிடையாது. இது ஒரு அவேர்னஸ்க்காக தான், நான் உங்களை பயமுறுத்துறதுக்காகலாம் இந்த வீடியோ சொல்லலை.
கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. வீட்டில் கணவன் மனைவியெல்லாம் தேவையில்லாத விஷயத்தை விவாதம் செய்ய வேண்டாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். குழந்தைங்கள் உங்களுடைய பேச்சை கேட்காது. இந்த மாதிரி அமைப்பு தான் இன்னும் ஒரு நாலு நாளைக்கு நடக்க போகுது. நீங்கள் எந்த ராசி எந்த லக்னமாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன தசா புத்தி நடந்தாலும் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. நண்பர்களே, சந்திர கிரகணத்தை பற்றி என்னுடைய அனுபவத்தை உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்க சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.